வணக்கம், நான் உங்கள் இருமதி பந்தலராஜா. கூலி படம் வந்துருச்சு. கூலின்னு வச்சதுக்கு பதிலாக காளி அப்படின்னு வச்சுருக்கலாம். இதெல்லாம் ஒரு படம். லோகேஷ் கனகராஜ் வந்து சொன்னாப்புல, இந்த என்னோடய பத்தாவது படத்தில் வந்து நான் ரிட்டையர் ஆயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு, பேசாமல் அவர் இந்த படத்தோடய ரிட்டையர் ஆயிடுறது நல்லது அப்படின்னு தோணுது. ஏன்னா என்ன பண்ணி வச்சுருக்காருன்னு அவருக்கே தெரியல. சும்மா எல்லா நடிகர்களையும் தூக்கி உள்ளே தூக்கி போட்டு எல்லா மொழியிலேருந்தும் உள்ளே தூக்கி போட்டிருக்காரு. இப்படி நிறைய கருத்துகள், இதெல்லாம் நான் சொன்னேன்னு நினச்சிக்காதீங்க, என் கூட சண்டைக்கு வந்துடாதீங்க. இந்த மாதிரி நிறைய கருத்துக்கள் சோசியல் மீடியாவில் பரவிட்டு வந்துச்சு. நிறைய நெகட்டிவ் கமெண்ட்டு. சரி, அப்படி என்ன தான் அந்த படத்தில் இருக்குது அப்படின்னு நம்மளும் பார்க்கணும் இல்லையா? அதனால் இப்போ தான் நம்ம போய் கூலி படம் பார்த்துட்டு வரோம். இப்போ நான் முன்னாடி சொன்னது எல்லாம் இந்த கூலி படத்தை பற்றி வந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸ், அதை பற்றி தான் நான் சொல்லியிருந்தேன். இப்போ வந்து நான் படத்தை பார்த்துட்டு வந்துட்டோம். பார்த்துட்டு வந்த உடனே இங்கே நின்று நம்ம ரோட்டில் நின்று ரிவ்யூ போடுறோம். புளிய மரத்தை அடியிலே புஷ்பலாதாம் அடியிலே அப்படின்னு சொல்கிற மாதிரி புளிய மரத்தை அடியிலே கூலிப்பட ரிவ்யூவுக்காக வந்திருக்கோம். கூலி படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்போதும் போல் ஒரு பழிவாங்கல் கதை தான். பழிவாங்குற கதையில் என்ன மசாலா இருக்குமோ அது எல்லாமே இருக்குது. அது ஒரு ஹார்பருக்குள்ளே நடக்கிற கதை. பொதுவாக வந்து இந்த நம்ம லோகேஷ் கனகராஜ் வந்து இந்த போதைப்பொருள் ஐட்டம்லாம் அதிகமாக பயன்படுத்துவார். இதில் வந்து போதைப் பொருளை கம்மியாக பயன்படுத்தியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன்னா வாட்சு, கோல்டு அந்த அந்த மாதிரி போயிட்டார், அந்த லெவலுக்கு போயிட்டார். அதனால் போதைப் பொருளில் வந்து கொஞ்சம் திருந்திட்டாரோ என்னவோ தெரில. படம் அப்படின்னு பார்க்கணுன்னா இந்த நெகட்டிவ் ரிவ்யூலாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்கல்ல, அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு மொக்கையான படமாக இல்லாமல் ஓரளவு நல்லா தான் இருக்குது. எனக்கு ஒன்றும் அப்படி போர் அடிக்கிற மாதிரி தெரியல, நல்லா தான் போய்கிட்டு இருக்கு. நல்லா ஆக்ஷன் கதையாக தான் இருக்குது. அது ரஜினி படம் வந்து ஒரு ஆக்ஷனாக போனால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஆக்ஷன் படமாக தான் இருக்குது தவிர மற்றபடி போர் அடிக்கிற மாதிரியோ இதெல்லாம் ஒரு படமாக லோகேஷ் கனகராஜ் வந்து ரிட்டையர் ஆயிடலாம் அப்படின்னு சொல்கிற அளவுக்குலாம் படம் கிடையாது. என்ன அந்த கிளைமேக்ஸ் சீனுக்கு தேவையில்லாமல் அமீர் கானை கூப்பிட்டு வந்து ஜவ்வா இழுத்ததுக்கு பதிலாக நாகார்ஜுனை கொண்டதோடு அப்படியே முடிச்சு விட்ருக்கலாம். அது தேவையில்லாத கேமியோ ரோல் கொண்டு வந்து அமீர் கானை வச்சு அவரை கொஞ்சம் நேரம் ஜவ்வு மாதிரி இழுத்து வச்சது தான் கொஞ்சம் இதாக இருந்துச்சு. மற்றபடி வந்து படம் வந்து பார்க்குறதுக்கு ஒரு போர் அடிக்காமல் போகுது. நல்லா ஒரு ஆக்ஷன் பிரியராக இருந்தால் பிடிக்கும். அந்த அளவுக்கு வந்து இதெல்லாம் ஒரு படமான்னு சொல்கிற அளவுக்கு ஒரு மொக்கையான படமாக இல்லாமல் நல்லா தான் இருக்குது. படம் பார்க்கலாம். தேட்டரில் போய் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இது இருக்குது. அனிருத் எப்பவும் போல் வந்து காதை கிழிச்சு விட்டு அனுப்பியிருக்காரு.
ஒரு மனுஷன் எழுபது வயசு எழுபதை தாண்டிருச்சுன்னு நினைக்கிறேன் ரஜினிகாந்த். எழுபது தாண்டி இந்த அளவுக்கு வந்து நடிப்பு, டான்ஸு எல்லாத்துலேயும் ஆக்ஷனு எல்லாம் பண்ணியிருக்காரு அப்படின்னா உண்மையிலே பாராட்டப்படக்கூடிய விஷயம். ஏன்னா மூணு தலைமுறையாக மூணு தலைமுறையை பார்த்துட்டாரு, மூணு தலைமுறை நடிகர்களுக்கு போட்டியாக இருக்கார், இன்னமும் போட்டியாக இருக்கார் அப்படின்றது ஒரு பெரிய விஷயந்தான். ஏன்னா எழுபது வயசை கடந்து இன்றைக்கும் வந்து ஒரு நடிகராக டான்ஸு, பாட்டு, ஃபைட்டு அப்படின்னு அசத்திக்கிட்டு இருக்காரு. அதுக்கு ரஜினிக்கு மிகப்பெரிய ஒரு கைத்தட்டலை கொடுக்கலாம். அப்புறம் வந்து இந்த உபேந்திரா இருக்கார், அவரை எதுக்குமே யூஸ் பண்ணாமல் விட்டுட்டாங்களோ அப்படின்னு எனக்கு ஒரு சின்ன வருத்தம். ஒரு மிகப்பெரிய டைரக்டர், நல்ல நடிகர், அவரை நல்லா யூஸ் பண்ணியிருக்கலாம். அது மட்டும் ஒரு சின்ன குறையாக இருந்துச்சு. மற்றபடி நான் சொன்ன மாதிரி தான் கிளைமேக்ஸ் கொஞ்சம் ஜவ்வாக இழுத்துட்டாங்க, அவ்வளோதான். அமீர் கானை வந்து கேமியாவை கொண்டு வரணுமே அப்படின்றதுக்காக பண்ண மாதிரி இருந்துச்சு. மற்றபடி படத்தில் வந்து பெரிய குறைகள்னு சொல்ல முடியாது. ஒரு டேரக்டராக வந்து லோகேஷ் என்ன தர முடியுமோ அதை கொடுத்துருக்காரு. ஒரு மசாலா படத்தில் என்ன கொடுக்க முடியுமோ அதை கொடுத்துருக்காரு. கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த மாதிரி ரிவ்யூக்களை பார்த்து படத்தை பார்க்காம விட்டுறாதீங்க. நீங்கள் நேராக போய் தேட்டரில் படத்தை பாருங்கள். அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, இதை வந்து கூலி டீம்கிட்ட இருந்து காசு வாங்கிட்டு ரிவ்யூ போட்டான்னு நினைக்காதீங்க. பத்து பைசா கூட தரல அப்படின்னு சொல்லிட்டு மேலும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இருமதி பந்தலராஜா. நன்றி, வணக்கம்.